உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கருமமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், China, Japan, Thailand, Cambodia, Myanmar, Mongolia, Tibet ஆகிய நாடுகளில் உள்ள பௌத்த மக்களும் தங்கள் வணக்கத்தில் பிள்ளையாரையும் சேர்த்து கொண்டுள்ளனர். சீனாவில் காணப்படும் பல விநாயகர் சிலைகள் 1400 வருடங்கள் பழமை வாய்ந்தவை என ஆய்வாளர்கள் கண்டறிந்தனர். அன்பர்கள் இதனை மனதிலே நிறுத்தி தியானித்து அவரை வணங்கி வர வாழ்க்கையிலே நற்பலன்கள் உண்டாகும் என்பதிலே சிறிதளவும் சந்தேகம் இல்லை. இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 23/6/2024, கிழமை ஞாயிற்றுக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆனி 9வது நாள், அவமாகம் திருத்தங்கல் நின்ற நாராயண பெருமாள், சூர்ணா அபிஷேகம், மஞ்சள் நீராட்டு, மதுராந்தகம் கோதண்டராமர் பவனி, திருத்தணி முருகன் பால் அபிஷேகம். இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, பிறகு 1:30 2:30 வரை, பிறகு 3:30 4:30 வரை. இன்றைய ராகு காலம் மாலை 4:30 6 மணி வரை, யமகண்டம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. இன்றைய குளிகை மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை. திதி பிரதமை காலை 6:19 வரை, அதற்கு பிறகு துவீதியை.
நள்ளிரவு கடந்து அதிகாலை 4:46 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பூராடம், மாலை 6:42 வரை. யோகம் சித்த அமிர்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று கீழ்நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் மிருக சீரிடம் திருவாதிரை. சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி ரிஷப ராசியும் மிதுன ராசியும் ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், சனி புகுந்து விளையாடுகிறார், பண புதையலிலே விழும் ராசிகள் மற்றும் அமர்வது யார்? ஜூன் 30ஆம் தேதி அன்று சனி பகவான் கும்ப ராசியில் பின்னோக்கிய பயணத்தை மேற்கொள்ள உள்ளார். வக்கர நிலையில் பயணம் செய்யும் சனி பகவானின் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் இருந்தாலும் நவம்பர் மாதம் வரை குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு அதிர்ஷ்டம் கொட்ட போகின்றது. நவ கிரகங்களின் கர்ம நாயகனாக விளங்கக்கூடியவர் சனி பகவான். இவர் செய்யும் செயலுக்கு ஏற்ப பிரதிபலன்களை ரெட்டிப்பாக திருப்பி கொடுக்கக்கூடியவர். நவ கிரகங்களில் மிகவும் மெதுவாக நகரக்கூடிய கிரகமாக சனி பகவான் விளங்கி வருகிறார். நன்மைகள் தீமைகள் என அனைத்தையும் தரம் பிரித்து கர்ம வினைகளுக்கு இணங்க ரெட்டிப்பாக திருப்பி கொடுக்கின்ற காரணத்தால் சனி பகவானை கண்டாலே அனைவரும் அச்சப்படுவார்கள். சனி பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்ல 2.5 ஆண்டு காலம் எடுத்துக்கொள்கிறார். சனி பகவான் தற்போது தனது சொந்த ராசியான கும்ப ராசி பயணித்து வருகிறார். இதே ஆண்டு இந்த ஆண்டு முழுவதுமே இந்த ராசியில் தான் பயணம் செய்வார். வரும் 2025ஆம் ஆண்டு தனது இடத்தை மாற்றுகின்றார். இந்த 2024ஆம் ஆண்டு சனி பகவானின் சொந்த ஆண்டாக கருதப்படுகிறது. அனைத்து விதமான செயல்பாடுகளும் அனைத்து ராசிகளுக்கும் மிக பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஜூன் 30ஆம் தேதி அன்று சனி பகவான் கும்ப ராசியிலே பின்னோக்கிய பயணத்தை மேற்கொள்ள உள்ளார். இதை வக்ர நிலை பயணம் என்று சனி பகவானின் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் இருந்தாலும் நவம்பர் மாதம் வரை குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு அதிர்ஷ்டம் கொட்ட போகின்றது. அது எந்தெந்த ராசிகள் என்பதை குறித்து இந்த பதிவிலே நாம் காணலாம்.
முதலிலே ரிஷபராசி. உங்களது ராசியில் 10வது வீட்டிலே சனி பகவான் பின்னோக்கிய பயணத்தை மேற்கொண்டார். இதனால் உங்கள் வேலை மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வேலைகள் அனைத்தும் முடிவடையும். ஜூலை மாத தொடக்கத்திலிருந்து உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். எதிர்பாராத நேரத்திலே நிதி ஆதாயம் இருக்கும். வேலை செய்யும் இடத்திலே பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கக்கூடும். பெற்றோரின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் இருக்கும். எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாய் நடைபெறும். இரண்டாவது மேஷராசி. உங்கள் ராசியில் 11வது வீட்டிலே சனி பகவான் பின்னோக்கிய பயணத்தை மேற்கொள்வார். இதனால் உங்களுக்கு மங்களகரமான யோகம் உருவாக உள்ளது. வருமானத்தில் பெரிய அதிகரிப்பு இருக்கும். புதிய வருமானத்துக்குரிய ஆதாரங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் முழு ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். புதிய முதலீடுகள் நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். பங்கு சந்தை முதலீடுகள் உங்களுக்கு நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். உறவினர்களால் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் குறையும். நண்பர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பார். அடுத்தது மகர ராசி. உங்கள் ராசியின் இரண்டாவது வீட்டிலே சனி பகவான் பின்னோக்கிய பயணத்தை மேற்கொள்ள உள்ளார். இதனால் உங்களுக்கு ஜூலை மாதத்தில் இருந்து அதிர்ஷ்டம் கிடைக்கப் போகிறது. பேச்சு திறமையால் காரியங்கள் அனைத்தும் வெற்றி அடையும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கக்கூடும். வாழ்க்கை துணையால் உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும். குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். சிக்கி கிடந்த பணம் உங்களை தேடி வரும். புதிதாக வீடு மற்றும் வாகனம் வாங்குவதற்கு வாய்ப்புகள் அதிகமாகும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெற்ற நீங்கள் அனைவருமே பாக்கியவான்கள், புண்ணியவான். இதுவரையிலே பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து இதனுடைய அடுத்த பகுதியாக திகழ்கின்ற கடைசி பகுதியாக விளங்குகின்ற அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்குரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுடைய தனி பலனையும் நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. இன்று மாணவ மாணவியர்கள் கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். தொழில் அல்லது வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்களை கவர சில சலுகைகள் அறிவிக்க வேண்டிய வரலாம். இதனால் லாபம் சற்று குறைய இடம் உண்டு. கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் பெரிய தொகையை ஈடுபடுத்தும் சமயத்தில் எப்பொழுதும் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். முடிந்த வரையில் யாருக்கும் ஜாமீன் போட வேண்டாம். அரசியல்வாதிகள் பேச்சில் அதிக நிதானத்தை மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். விவசாயிகள் தங்கள் உழைப்பால் உயர்வீர்கள். பெண்களை பொறுத்தவரையில் குடும்ப செலவுகள் சற்று அதிகரித்துதான் காணப்படும். எனினும் நீங்கள் அதனை சமாளித்து விடுவீர்கள். வேலை அல்லது உத்தியோகம் வழக்கம் போல் இருக்கும்.
நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று மாணவ மாணவியர்கள் கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். தொழில் அல்லது வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளரை கவர சில சலுகைகளை அறிவிக்க வேண்டி வரலாம். இதனால் லாபம் சற்று குறைய இடம் உண்டு. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் பெரிய தொகையை ஈடுபடுத்தும் சமயத்தில் எப்பொழுதும் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். முடிந்தவரை யாருக்கும் ஜாமீன் போட வேண்டாம். அரசியல்வாதிகள் பேச்சில் அதிக நிதானத்தை மேற்கொள்ள வேண்டிய நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விவசாயிகள் தங்கள் உழைப்பால் உயர்வீர்கள். பெண்களை பொறுத்தவரையில் குடும்ப செலவுகள் சற்று அதிகரித்துதான் காணப்படும். எனினும் நீங்கள் அதனை சமாளித்து விடுவீர்கள். வேலை அல்லது உத்தியோகம் வழக்கம் போல் இருக்கும். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு இன்றைய தினமும் அவர்களுக்கு சந்திராஷ்ட தினம் இருப்பதால் இரவு வரை சந்திராஷ்ட தினம் நீடித்து இருப்பதால் இவர்கள் எதிலும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும், மௌனியாக இருக்க வேண்டும். வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறல் இன்றியும் இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பதற்கு மதுரை மீனாட்சி அம்மனின் தொடர் நிலை வழிபாடு இவர்களுக்கு கண்டிப்பாக உதவி செய்யும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கும் இரவிலே சந்திராஷ்ட தினம் தீட்சிணை தொடங்க இருப்பதால் சர்வ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது, மௌனியாக இருக்க வேண்டும். வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறல் இன்றியும் இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பதற்கு திருப்பதி வேங்கடநாதனை வணங்க வேண்டும். அப்படி செய்யும் போது மிதுன ராசியை சார்ந்த அன்பர்கள் சந்திராஷ்ட தின தீட்சிணை குறைந்து காணப்படும். சில நேரங்களில் அதுவும் இல்லாமல் கடவுளுடைய கருணையால் நீக்கப்படும் என்பதை நீங்கள் மனதிலே நிறுத்த வேண்டும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கடக ராசிக்காரர்களுக்கு இன்று தொழில் அல்லது வியாபாரத்தில் சற்று பிற்போக்கான நிலையே காணப்படுகிறது. எனினும் குடும்பத்தை நிர்வாகிக்கும் பெண்களுக்கு வீட்டிலே மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை காணப்படுகிறது. அதுபோல பிள்ளைகள் மூலம் சுப செய்தி கிடைக்க வாய்ப்பு உள்ளது. ஒரு சிலர் சொத்து வாங்கும் முயற்சியில் சிறு தடைகள் ஏற்பட்டு நீங்கும். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தாய் வழி உறவினர்களால் சிலருக்கு சங்கடங்கள் ஏற்படும். இளைய சகோதர வகையிலே தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும். உத்தியோகத்தில் அலைச்சல் இருந்தாலுமே உடன் இருப்பவர்கள் உங்களுக்கு உதவுவார்கள். எனினும் கோபத்தை குறைத்து பொறுமையுடன் செயல்பட வேண்டிய நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று தொழில் அல்லது வியாபாரத்தில் சற்று பிற்போக்கான நிலையே காணப்படுகிறது. எனினும் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கும் வீட்டிலே மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை காணப்படுகிறது. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதுபோலவே பிள்ளைகள் மூலம் சுப செய்தி கிடைக்க வாய்ப்பு உள்ளது. ஒரு சிலர் சொத்து வாங்கும் முயற்சி சிறு தடை ஏற்பட்டு நீங்கும். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழி உறவினர்கள் சிலர் சங்கடங்களை ஏற்படும். இளைய சகோதர வகையிலே தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும். உத்தியோகத்தில் அலைச்சல் இருந்தாலுமே உடன் இருப்பவர்கள் உங்களுக்கு உதவுவார்கள். எனினும் கோபத்தை குறைத்து பொறுமையுடன் செயல்பட வேண்டிய நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் உத்தியோகத்தில் பணி சுமை குறைவதால் உற்சாகமாக காணப்படுவீர்கள். எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். வியாபாரிகளுக்கு அலைச்சல் அதிகரித்தாலும் பணவரவு இருக்கும். பங்குதாரர்கள் தக்க சமயத்தில் உதவுவார். சில நேரங்களில் முயற்சிகளில் தடைகள் வரலாம். ஓரளவு தேவையான அளவுக்கு பணம் இருப்பதால் குடும்பத்தை நிர்வாகம் செய்வதில் சிரமம் எதுவும் இருக்காது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் மதிப்பு அதிகரிக்கும். சிலருக்கு சகோதரரா காரியங்கள் அனுகூலம் உண்டாகும். தாய் வழி உறவினரால் சிலருக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். தாய் மாமன் வழியிலே சுப செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் உத்தியோகத்தில் பணி சுமை குறைவதால் உற்சாகமாக காணப்படுவீர்கள். எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். வியாபாரிகளுக்கு அலைச்சல் அதிகரித்தாலும் பணவரவு இருக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பங்குதாரர்கள் தக்க சமயத்தில் உதவுவார். சில நேரங்களில் முயற்சிகள் தடைகள் வரலாம். ஓரளவுக்கு தேவையான அளவுக்கு பணம் இருப்பதால் குடும்பத்தை நிர்வாகம் செய்வது சிரமம் எதுவும் இருக்காது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் மதிப்பு அதிகரிக்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலருக்கு சகோதரர்களால் காரிய அனுகூலம் உண்டாகும். தாய் வழி உறவினர்களால் சிலருக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். தாய் மாமன் வழியிலே சுப செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று உத்தியோக ரீதியாக பல காலங்களாக எதிர்பார்த்த சலுகைகள் சிலருக்கு கிடைக்க பெறும். சிலருக்கு நல்ல இடத்தில் வேலை கிடைக்க பெறும். மொத்தத்தில் உத்தியோக ரீதியாக புதிய பொறுப்புகள் தேடி வரும். அதனால் ஆதாயம் ஏற்படும் இடம் உண்டு. பெண்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். தாயாரின் தேவைகளை சிலர் பூர்த்தி செய்வீர்கள். பங்காளிகளோடு இருந்து வந்த மனக்கசப்பு முடிவுக்கு வரும். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக பல காலங்களாக எதிர்பார்த்த சலுகைகள் சிலருக்கு கிடைக்கப்பெறும். சிலருக்கு நல்ல இடத்தில் வேலை கிடைக்கப்பெறும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு மொத்தத்தில் உத்தியோக ரீதியாக புதிய பொறுப்புகள் தேடி வரும். அதனால் ஆதாயம் ஏற்படவும் இடம் உண்டு. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பெண்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். தாயாரின் தேவைகளை சிலர் பூர்த்தி செய்வீர்கள். பங்காளிகளோடு இருந்து வந்த மனக்கசப்பு முடிவுக்கு வரும்.
thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று பொருளாதாரம் சற்று ஏற்ற இறக்கமாய் இருந்தாலும் கூட அதனை நீங்கள் சமாளித்து விடுவீர்கள். சிலருக்கு எதிர்பாராத இடத்தில் இருந்து கூட தக்க சமயத்தில் உதவிகள் கிடைக்கப்பெறும். கணவன் மனைவி இடையே அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போக இடம் உண்டு. முடிந்த வரையில் குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனைகளை அந்நியர் தலையீடு இன்றி தகுந்த நேரம் பார்த்து நீங்களே பேசி தீர்த்து கொள்ளுங்கள். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு சின்ன சின்ன நன்மைகளும் உண்டு. நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று பொருளாதாரம் சற்று ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் கூட அதனை நீங்கள் சமாளித்து விடுவீர்கள். சிலருக்கு எதிர்பாராத இடத்தில் இருந்து கூட தக்க சமயத்தில் உதவிகள் கிடைக்கப்பெறும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போக இடம் உண்டு. முடிந்த வரையில் குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனைகளை அந்நியர் தலையீடு இன்றி தகுந்த நேரம் பார்த்து நீங்களே பேசி தீர்த்து கொள்ளுங்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு சின்ன சின்ன நன்மைகள் இன்றைய அளவிலே உண்டு. விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று பொருளாதார ரீதியாக சில நன்மைகள் ஏற்படும். எதிர்பாராத அனுகூலங்கள் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் ஓரளவு சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி இடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் சற்று நிதானத்தை கடைபிடிக்கவும். சிலருக்கு பிள்ளைகள் வழியிலே செலவுகள் அதிகம் காணப்படும். வியாபாரத்தில் போட்டிகள் இருந்தாலும் கூட சமயோச விதமாக யோசித்து நன்மையை பெறுவீர்கள். தொழில் அல்லது வியாபாரத்தில் வேலையாட்களால் சின்ன சின்ன இடையூறுகள் ஏற்பட இடம் உண்டு. குலதெய்வ வழிபாடு ஆறுதல் தரும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று பொருளாதார ரீதியாக சில நன்மைகள் ஏற்படும். எதிர்பாராத விதமாக அனுகூலங்கள் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவியிடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியிருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் சற்று நிதானத்தை கடைபிடிக்கும். சிலருக்கு பிள்ளைகள் வழியிலே செலவுகள் அதிகம் காணப்படும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கும் வியாபாரத்தில் போட்டிகள் இருந்தாலும் கூட சமயோச விதமாக யோசித்து நன்மையை பெறுவீர்கள். தொழில் அல்லது வியாபாரத்தில் வேலையாட்களால் சின்ன சின்ன இடையூறுகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. குலதெய்வ வழிபாடு ஆறுதலை தரும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று அசையும் அசையாத சொத்துக்கள் வாங்கும் விஷயத்தில் கூடுதல் கவனம் தேவை. உடல் ஆரோக்கியத்தில் உஷ்ண சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் சிலருக்கு உண்டாக இடம் உண்டு. தொழில் வியாபாரத்தில் இருக்கும் போட்டி பொறாமைகளை எல்லாம் சமாளித்து நீங்கள் இறுதியில் வெற்றி பெறுவீர்கள். பணிபுரிபவர்களுக்கு முன்பு இருந்த தேக்க நிலை மற்றும் பணியில் இருந்த முரண்பாடுகள் படிப்படியாய் குறையும். கொடுக்கல் வாங்கலில் பெரிய தொகையை பிறருக்கு கடன் கொடுப்பதை தவிர்க்கவும். மாணவர்கள் உடல்நலக்குறைவு ஏற்படாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். தீய நண்பர்கள் சகவாசத்தை தவிர்க்க பாருங்கள். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று அசையும் அசையாத சொத்துக்கள் வாங்கும் விஷயத்தில் கூடுதல் கவனம் தேவை. உடல் ஆரோக்கியத்தில் உஷ்ண சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் சிலருக்கு உண்டாக இடம் உண்டு. பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தொழில் வியாபாரத்தில் இருக்கும் போட்டி பொறாமைகளை எல்லாம் சமாளித்து நீங்கள் இறுதியிலே வெற்றி பெறுவீர்கள். பணிபுரிபவர்களுக்கு முன்பு இருந்த தேக்க நிலை மற்றும் பணியில் இருந்த முரண்பாடுகள் படிப்படியாய் குறையும்.
உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் பெரிய தொகையை பிறருக்கு கடன் கொடுப்பதை தவிர்க்கவும். மாணவர்கள் உடல்நல குறைவு ஏற்படாமல் பார்த்து கொள்ளுங்கள். தீய நண்பர்கள் சகவாசத்தை தவிர்க்க பாருங்கள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் தடைகளை முறியடித்து சாதனை படைப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். அவசிய தேவைகள் பூர்த்தியாகும். குடும்பத்தில் ஆடம்பர வசதிகள் பெருகும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் மறையும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்கள் உதவிகரமாக செயல்படுவர். உங்களை தவறாக புரிந்து கொண்ட உறவினர்கள் தங்கள் தவற்றை உணர்ந்து அன்பு பாராட்டுவார்கள். கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரும் வாய்ப்பு கனிந்து வரும். மொத்தத்தில் பெரும்பாலும் நன்மைகள் மேலோங்கும் நல்ல நாள் இந்த நாள். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் தடைகளை முறியடித்து சாதனை படைப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். அவசிய தேவைகள் பூர்த்தியாகும். குடும்பத்தில் ஆடம்பர வசதிகள் பெறும். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் மறையும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்கள் உதவிகரமாக செயல்படுவார். உங்களை தவறாக புரிந்து கொண்ட உறவினர் தங்கள் தவற்றை உணர்ந்து அன்பு பாராட்டுவார். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரும் வாய்ப்பு கனிந்து வரும். மொத்தத்தில் பெரும்பாலும் நன்மைகள் மேலோங்கும் நல்ல நாள் இந்த நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் உடல் ஆரோக்கியம் மேம்படும். பலருக்கு மருத்துவ செலவுகள் குறையும். சிலருக்கு பூர்வீக சொத்து விஷயங்களில் வழக்குகள் தீரும். பெரும்பான்மையான பிரச்சனைகள் சுமூகமாய் பேசி தீர்க்கப்படும். தந்தை வழியில் கூட சிலருக்கு நன்மைகள் உண்டு. தந்தையின் உடல் ஆரோக்கியம் கூட மேம்படும். சிலருக்கு இளைய சகோதர உறவுகளால் நன்மை உண்டு. சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு கூட கிடைக்கப்பெறும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுகள் நல்லபடியாய் நடந்தேறும். தொழில் வியாபாரம் வெற்றிகரமாய் இருக்கும். உத்தியோகத்தில் கூட நல்ல திருப்பங்கள் எல்லாம் ஏற்படும். மொத்தத்தில் நன்மைகள் ஏற்படும் நல்ல நாள் இந்த நாள். அவிட்ட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் உடல் ஆரோக்கியம் மேம்படும். பலருக்கு மருத்துவ செலவுகள் குறையும். சிலருக்கு பூர்வீக சொத்து விஷயங்கள் வழக்குகள் தீரும். பெரும்பான்மையான பிரச்சனைகள் சுமூகமாய் பேசி தீர்க்கப்படும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை வழியில் கூட சிலருக்கு நன்மைகள் உண்டு. தந்தையின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். சிலருக்கு இளைய சகோதர உறவுகளால் நன்மை உண்டு. சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு கூட கிடைக்கப்படும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுகள் நல்லபடியாய் நடந்தேறும். தொழில் வியாபாரம் வெற்றிகரமாய் இருக்கும். உத்தியோகத்தில் கூட நல்ல திருப்பங்கள் எல்லாம் ஏற்படும். மொத்தத்தில் நன்மைகள் ஏற்படும் நல்ல நாள் இந்த நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத செலவுகள் அதிகரிக்கும். தேவையான பணம் கையில் இருப்பதால் உற்சாகமாக சமாளித்து விடுவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வெளியூரில் இருக்கும் கோயில்களுக்கு சென்று வழிபடும் வாய்ப்பும் ஏற்படும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். அலுவலக பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பது சில தடைகள் ஏற்படும். வியாபாரத்தில் புதிய முயற்சி சாதகமாய் முடியும். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகள் அதிகரிக்கும். தேவையான பணம் கையில் இருப்பதால் உற்சாகமாக சமாளித்து விடுவீர்கள்.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வெளியூர்களில் இருக்கும் கோயில்களுக்கு சென்று வழிபடும் வாய்ப்பு ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். அலுவலக பணிகளை குறித்த நேரத்தை முடிப்பதில் சில தடைகள் ஏற்படும். வியாபாரத்தில் புதிய முயற்சி சாதகமாய் முடியும். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பல நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.